Hello guys, this is Surya and second back to another video. இன்றைக்கி என்ன டாபிக் பேச போகிறோன்னா TTF Vasan பற்றி தான் guys நம்ம பேச போகிறோம். அவர் செஞ்சது தப்பாக ரைட்டாக அப்படி நீங்கள் தான் உங்களுடைய கன்க்ளூஷன் வச்சு தான் நீங்கள் சொல்லணும், ஓகேங்களா? எது இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அவர் செஞ்சது தப்பாக ரைட்டாக என்னன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக டைம் என்ன பார்த்தீங்களா, அரௌண்ட் 12 o'clock ஆக போகுதுங்க டைமு. ஷிஃப்ட்டு முடிச்சு 11 o'clock தான் வந்தேன். சரி, அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது தான் ஹெட்லைட்டே நம்ம அண்ணா TTF Vasan தான் வந்துன்னு இருக்குது. ஸோ ஓகே, அவரை பற்றி பேச ஆரம்பிக்கலாம். ஆல்ரெடி பல பிரச்சனை அவருக்கு போயின்னே இருக்குது. இருந்தாலும் இதுக்கு மேலே ஒரு பிரச்சனை தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அவர் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தன்னுடைய மூவ் எவ்வளோ நம்மளோட ஆடியன்ஸ்க்காக நிறைய எஃபெக்ட் போடுறாரு. இருந்தாலுமே ஒரு அவர் செய்தது வந்து தப்பு தான் நான் நினைக்கிறேன். ஒரு விதத்தில் வந்து ரைட்டுன்னு தோணுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவர் போட்ட வீடியோ வந்து அப்படியே சைடில் போடுறேன் பாருங்கள், ஓகேங்களா?
எனக்கு ஒரே ஒரு கேள்வி, சட்டங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே? வாங்க, இந்த ரோட்லயே நான் நிக்கிறேன், எத்தனை பேர் ஹெல்மெட் போடாம வராங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் ட்ரங்க் அண்ட் ரைட்ல வராங்கன்னு பாருங்க. ட்ரங்க் அண்ட் ரைட் பண்ணிட்டு வந்த எல்லாருக்குமே ட்ரங்க் அண்ட் ரைட் பண்ணிட்டு வந்த கேஸ் தான். ஆனா போனு காதுல வச்சு பேசலையே, நான் ஸ்பீக்கர்ல தானே வச்சு பேசினேன். ஆனா எனக்கு 308 யாரோட உயிருக்கு நான் பங்கு விளைவிச்சேன்? போர்ஷே கார் எடுத்துட்டு ரெண்டு பேரை ட்ரங்க் அண்ட் ரைட்ல கொண்டவங்களுக்கு பெயிலு. எனக்கு நான் நீதித்துறை தான் நம்பி இருக்கேன். இப்ப நீதிபதியை தான் பார்க்க போறேன். எனக்கான நீதி எனக்கு கிடைக்கணும். அப்ப எதுக்கு வளரணும்? ஒரு சின்ன 23 வயசு பையன் எந்த ஒரு பேக்ரவுண்ட் இல்லாம வளர்ந்தா இப்படிதான் செய்வீங்களா?
ஆக்சுவலாக அந்த வீடியோ பார்த்ததுமே ரொம்ப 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 மனசு உடஞ்சிட்டேங்க. ஏன் அந்த மனுஷங்க இவ்வளோ சோதனைன்னு தெரியல. ஸோ இது கண்டிப்பாக அவருக்கு பெயில் கிடைச்சா ஆகணும் கைஸ், ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பைக்கை ஓட்டும் போதும் ஃபோன் பேசுகிறாங்க, காரை ஓட்டும் போதும் ஃபோன் பேசுகிறாங்க, பஸ் ஓட்டும் போது எது ஓட்டினாலும் ஃபோன் பேசுகிறாங்க. பட் ஆனால் அவர் சோஷியல் மீடியா எடிட் பண்ணக்குள்ளவே கட் பண்ணியிருந்தால் இந்த பிரச்சனை இருந்தால் அவருக்கு தெரியும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே ஏன் இப்படி பண்ணான்னு தெரியல. TTF Vasan bro, தயவுசெய்து இனிமேல் உங்களுக்கே தெரியும் என்ன நடக்குதுன்னு. நிற்கிறோம், என்னுடைய குரூப்பும் நிற்கும். சப்போர்ட் ஃபார் TTF Vasan, ஓகேங்களா? மேக்ஸிமம் அவர் சொன்ன மாதிரி தான். என்னென்னா தெருவுக்கு தெரு டாஸ்மாக் இருக்குது, யாருமே ஹெல்மெட் போடுறதில்ல, ட்ரங்க டிரைவர்லாம் ஓட்டுறாங்க, ஃபைன். பட் இதெல்லாம் ஒரு கேஸ்ன்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சின்னு போய் இவ்வளோ பெரிய கேஸ் பண்ண அவசியம். அட்லீஸ்ட் ஒரு மெமோ அவர் கொடுத்துருங்களாம், இல்லாட்டி வார்னிங் லெட்டராவது கொடுத்துருங்களாம். ஏன் பண்ணலதான் தெரியல கவர்மெண்ட். ஸோ அவருக்கு தயவுசெய்து நீதி கொடுங்க.
நீதி கொடுங்க, நீதி கொடுங்க. அவருக்கு எந்த வித பாதிப்பு இல்லாமல் அவர் கொஞ்சம் வீட்டுக்கு அனுப்புங்க நீதித்துறை அவர்களே. தயவுசெய்து அவர் பாவம் நிறைய அடி வாங்கிட்டார் லைஃப்பில். ஸோ பல வேதனைகள் மற்றும் பல துன்பங்களும் வாங்கிட்டார். இதுக்கு மிச்சம் அவர் நல்லபடியாக வேணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன் கைஸ். ஆமாம், ஆக்சுவலாக இப்போ தான் கம்பேக் கொடுக்கணும்னு சொன்னார். ஆக்சுவலாக நானும் அதோட ஒரு டிடிஎஃப் ஃபேன் இருந்தாலும் நானும் எதிர்பார்த்தேன் அவர் திரும்ப பைக் ரைட் பண்ணுவாரான்னு சொல்லிட்டு. பட் கிடைக்கல. இருந்தாலும் பரவாயில்ல, TTF Vasan கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம், எங்கள் டீம் இருக்குது, சப்போர்ட் பண்ணுவோம் எது இருந்தாலும். ஓகேங்களா? மீண்டும் விரைவில் சந்திப்போம் TTF Vasan bro. ஓகேங்களா?